வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்களுக்கு நல்வாழ்த்துக்கள். இன்று இருபத்தி நாலாம் வருடம் புத்தாண்டு பலன்கள் புனர்பூச நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். கூர்மையான தராசு என்பது போல புத்தி யோஜனையுடனும் அதே சமயத்தில் கவர்ச்சியாகவும் பேசி அனைவரிடமும் காரியங்களை சாதித்து கொள்வதில் வல்லமை மிக்க புனர்பூச நட்சத்திர அன்பர்களே, இந்த வருஷம் குடும்பத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். நீங்கள் பேசும் வார்த்தைகள் பிறருக்கு அக்னியைப் போல சுடலாம். ஆனால் உங்கள் பேச்சில் வழிகாட்டும் ஒளி நிறைந்திருக்கும். நற்செயல்கள் செய்து புகழை தக்க வைத்துக் கொள்வீர்கள். வீடு, மனை, வாகன வகைகளில் முழுவதும் திருப்தியான நடைமுறைகள் இருக்கும். உங்களுக்கு துரோகம் செய்தவர்கள் வெட்கப்படுவார்கள், வெளியேறி விடுவார்கள். எதிரிகளும் உங்களுக்கு நன்மதிப்பு கொடுப்பார்கள். கணவன் மனைவி ஒற்றுமையின் சங்கடங்கள் வந்து விலகும். மனைவியின் உடல்நலத்தில் கவனமாக இருங்கள். புதிதாக வீடு கட்டும் வாய்ப்புகள் கிடைக்கலாம். வாகனம் வாங்கும் யோகமும் கிடைக்கும். புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூன்றாம் மாதத்தில் பிறந்தவர்கள் இளைய சகோதர சகோதரர்களின் அன்பும் ஆதரவும் கிடைக்கும். அவர்களின் எதிர்கால நலனுக்காக பாடுபடுவீர்கள். பூர்வீக சொத்துக்கள் வருமானம் உயரும். தர்ம செயல்களில் ஈடுபடுவீர்கள். புண்ணியம் தேடுவீர்கள். பிள்ளைகளால் நன்மை கிடைக்கும். மனைவி நண்பர்களிடம் எதிர்பார்த்த சப்போர்ட் கிடைக்கும். புனர்பூசம் நாலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு கையிருப்பு பணம் அதிகரிக்கும். தாயாரின் அன்பும் ஆசியும் கிடைக்கும். சௌகரியமான வாழ்க்கை அமையும். புதிய வீடு மனை அமையும். யோகமான காலகட்டம். சிலர் சொகுசு ஆடம்பர கார் வாங்குவதற்கும் வாய்ப்பு கிடைக்கும். அரசு ஊழியர்கள் பொதுமக்களின் கண்டனத்துக்கு ஆளாகும் நிலைகள் உருவாகும். தனியார் ஊழியர்களுக்கு சீரான வளர்ச்சி ஏற்படும். சம்பள உயர்வால் பொருளாதாரம் நல்ல சரளமாக இருக்கும். புகழை தக்க வைப்பதற்கே நேரம் சரியாக இருக்கும். வீடு, மனை, வாகனங்களில் முன்னேற்றம் கிடைக்கும்.
பிள்ளைகளின் நடவடிக்கைகளை அவ்வப்போது கண்டிப்பது நல்லது. எதிராக செயல்படுபவர்கள் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போவார்கள். வியாபாரிகள் ஆர்வமுடன் செயல்பட்டு வளர்ச்சி காண்பார்கள். பொருளாதார நிலை உயரும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். கடந்த காலங்களில் ஆதாயமாய் கிடைத்த பணத்தில் வீட்டுமனை நிலம் வாங்குவதற்கு வாய்ப்பு உண்டு. அரசு மற்றும் தனியார் துறையில் பணிபுரியும் பெண்கள் சேமிப்பை சுப செலவுகளுக்கு பயன்படுத்தும் நிலை ஏற்படும். ஆன்மீக நிகழ்ச்சிகளில் அடிக்கடி பங்கேற்கும் வாய்ப்பு கிடைக்கும். சமூகத்திலும் குடும்ப உறுப்பினர்களிடமும் நல்ல செல்வாக்கு கூடும். பணிபுரியும் பெண்களுக்கு புதிய வாகனம் வாங்கும் யோகம் ஏற்படும். ஆயுள் பலம் பெறும். அரசியல் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு நல்ல வளர்ச்சி உண்டு. தொண்டர்கள் மத்தியில் மதிப்பு மரியாதை கூடும். அவர்களுக்காக பணம் செலவழிக்க நேரிடலாம். நம்பிக்கையானவர்களிடம் மட்டும் முக்கிய பொறுப்புகளை கொடுப்பது நல்லது. உயர் பதவிகளை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு நல்ல தகவல் வந்து சேரும். சில சமயத்தில் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போகலாம். சில சமயத்தில் வம்பு வழக்குகள் வந்து சேரலாம். அதற்காக வீண் கோபமும் ஆத்திரமும் கொள்ளக்கூடாது. கலைத்துறையினர் சாதனை படைத்து பாராட்டு விருது கிடைக்கப் பெறுவீர்கள். நீச்சல் வீரர்கள் சாகசங்கள் நிகழ்த்துவீர்கள். பரிசு கிடைக்கும். பேசும் பேச்சில் அனல் வீசும். பொறுமையும் நிதானமும் அவசியம். சக கலைஞர்களால் உதவி உண்டு. மாணவர்கள் நல்ல முறையில் படித்து தேர்ச்சி பெறுவார்கள். நண்பர்கள் எல்லா வகையிலும் உதவி புரிவார்கள். தந்தை மகன் உறவு சீராக இருக்கும். சுற்றுலா சென்று வரும் வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். நீங்கள் ந நவக்கிரக குருவுக்கு மஞ்சள் பூமாலை சாற்றி வழிபட துன்பம் நீங்கும். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று இரண்டு ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் சிவப்பு. சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரம் ஸ்ரீம் ஸ்ரௌம் சக் குரவே நமக. இந்த மந்திரத்தை தினமும் காலையில் குளித்துவிட்டு விபூதி அணிந்து கொண்டு ஒன்பது முறை சொல்லி வாருங்கள். வாழ்க்கையில் எல்லா வளமும் பெற்று சுகமாக வாழ்வீர்கள். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.